திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் அமைந்துள்ள மணப்பாறை மாவட்டத்தின் மேற்கு பகுதியில இருக்கும் ஒரு முக்கிய நகராட்சி தலைமையகமாகும். மணப்பாறை அப்படின்னு சொன்னாலே நமக்கு முதல்ல ஞாபகம் வர்றது அங்க இருக்கும் புகழ்பெற்ற மணப்பாறை முறுக்கு தான். இந்தியா சுதந்திரம் பெறுறதுக்கு முன்பே கைவினை அடிப்படையில தொடங்கிய இந்த உணவு தயாரிப்பு இன்று வரை அந்த நகரத்தின் அடையாளமா மாறியிருக்கு. 2023ஆம் ஆண்டு இந்த மணப்பாறை முறுக்குக்கு புவியியல் குறியீடு சான்றிதழ் வந்து பெற்றுச்சு. முறுக்கு எந்த அளவு இந்த இடத்துக்கு ஃபேமஸோ அதே மாதிரி கால்நடையும் இந்த இடத்துல வந்துட்டு மிகவும் பிரபலமானது. மணப்பாறையை சுற்றியுள்ள பிரபலமான இடங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மணப்பாறை மாரியம்மன் கோவில், இங்க இருக்கும் ரோஜா ஃபால்ஸ், விரலிமலை முருகன் கோவில், இதெல்லாம் இந்த இடத்தை சுற்றியுள்ள சிறப்புகள். சோழர் ஆட்சி காலத்துல காவேரி டெல்டா முழுமையா பாசன விவசாய மண்டலமா உருவாக்கப்பட்ட போது மணப்பாறை மற்றும் அதனுடன் இணைந்த கிராமங்கள் நிர்வாக மற்றும் வணிக பாதைக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததா இருந்தது. குறிப்பா மணப்பாறை மாட்டு சந்தையானது அந்த காலத்திலேயே வணிக பரிமாற்றத்தின் முக்கிய மையமா இருந்தது. மணப்பாறை அப்படின்ற பெயரின் காரணம் என்ன சொல்லப்படுதுன்னு பாத்தீங்கன்னா, மனை அப்படின்னா கோட்டை அல்லது பாதுகாப்பு கோட்டம் அப்படின்னு சொல்லப்படுது. பாறை அப்படின்னா இடம் அல்லது நிலப்பரப்பை வந்து குறிக்குதான். மணப்பாறை அப்படின்ற பெயர் தமிழ்ல கோட்டை அமைந்த இடம் அல்லது கோட்டை கொண்ட பகுதி அப்படின்றதே வந்துட்டு பொருள்னு சொல்லப்படுது.